Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் மேலகிருஷ்ணன்புதூர். மேலகிருஷ்ணன்புதூர் டு புத்தளம்பூடி அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளாடி ஆ, உங்களுக்கு ஒரு நூறு அடியில் இந்த லேண்ட் வந்துடும். இது இருபத்தோரு சென்ட்ரு. லேண்டில் வந்து ஒரு பத்து தென்னை மரங்கள் நிற்குது. தென்னை மரங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னையில் காய்ப்புள்ள மரங்கள், எல்லா எல்லா மரங்களும் நல்லா காய் காய்க்கிறது தான் இந்த ஏரியாவில். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஆ, பனை மரம் பார்த்தா ரெண்டு பனை மரம் நிற்குது. பெரிய மரம் ஒரு பதினஞ்சு இருபது அடி ஹைட்டில். அதே மாதிரி மாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாமரம் நிற்குது. சின்ன மாமரம் ஒன்று, இது வந்து பெரிய மாமரம். ஸோ இந்த மாதிரி வந்து லேண்டு சூப்பராக இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு இருபத்தோரு சென்ட்டுங்கும்போது நல்ல ஃப்ரண்டேஜும் நல்லா இருக்குது. போஸ்ட் கனெக்ஷன் தொட்டால இருக்குது. வீடுகள் போடுறதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து கரண்ட் எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி மெயின் ரோடு வந்து உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நூறு நூறு அடியிலே உங்களுக்கு வந்துடும். ஸோ நல்ல ஒரு லேண்டு. உங்களுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து ஆறு லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. சி உங்களுக்கு உடனே முடிக்க இருந்தால் கொஞ்சம் ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி முடிக்கலாம். ஸோ டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்குது. உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.